செம்மணியிலிருந்து இராணுவ உறுப்பினர் ஒருவரின் தகடு ஒன்று கூட மீட்கப்படலாம் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்ட தொண்டு நிறுவனம் ஒன்று வழங்கிய பாடசாலை பை தொடர்பில் தமது கருத்தை வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இன்றைய தினம் இடம்பெற்ற சந்திப்பொன்றில் கலந்து கொண்ட போது அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார். குறித்த இடத்தில் இருந்து பாடசாலை பை கண்டுபிடிக்கப்பட்டது போன்று நாளை ராணுவ உறுப்பினரின் தகடு ஒன்று மீட்கப்படலாம். அப்போது இது தொடர்பில் எதை கூற முடியும் என விமல் வீரவன்ச கேள்வி எழுப்பியுள்ளார். எனவே இது குறித்து உடனடி கருத்தை வெளியிடாமல் குறித்த புதைகுழி தோண்டப்பட்ட பின்னர் கருத்தை கூற முடியும். குறித்த பிரதேசம் போரிடம்பெற்ற பிரதேசம், எனவே எந்த தரப்பும் இதற்கு காரணம் என்பதை இப்போதே கூற முடியாது. இந்த நிலையில் இலங்கையை பொறுத்தவரையில் நடந்தவற்றை தோண்டிக் கொண்டிருக்காமல் எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாமல் தடுப்பதே முக்கியம். எனினும் ஒன்று இந்த பிரச்சனையை முன்னிறுத்தி சமூகங்களுக்கிடையில் குரோதங்களை வளர்க்கும் செயற்பாடே மேற்கொள்ளப்படுகின்றது என்று விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.